வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை பனங்காடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பதினெட்டுக்கு முப்பத்தெட்டுங்க, ஒரு அறநூற்றி எண்பத்தஞ்சு சதுரடி தெற்கு பார்த்த வீடு. நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, பேசிக்கலாம். ஒரு இருபத்தஞ்சு அடி ரோடுங்க, நல்ல ஸ்பேசியஸான ரோடு. இந்த மாதிரி வரும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது வீடு பாருங்கள். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம், சரிங்களா? வீடு வந்து இது வந்து ரெண்டே கால் சென்ட்டுங்க இந்த வீடு வந்து. வாங்க அப்படியே வீட்டுக்குள்ளே உள்ளே போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி வருதுங்க ஃபோர்ட்டிகோ பாருங்கள். தாராளமாக வந்து இந்த ஃபோர்ட்டிகோவில் ஒரு ரெண்டு மூணு வண்டி பைக்கை வந்து பார்க் பண்ணிக்கலாங்க. போர் அந்த மாதிரி வந்துடுது. டைல்லாம் வந்து ஒரு நாலு அஞ்சு அடி வேறு வரைக்கும் ஏற்றிருக்காங்க, தெரியுதுங்களா? இந்த மாதிரி வந்துடுது. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் அழகாக போட்டிருக்காங்க. இந்த மாதிரி இது வந்து இன்வெர்ட்டருக்காக இதை கொடுத்துருக்குறாங்க, தெரியுதுங்களா? இப்படி வருதுங்க, தெரியுதுங்களா? ஸ்பேசியஸாக நல்ல ஃபோர்ட்டிகோவாக இருக்குது, புழக்கத்துக்கு நல்லா இருக்குது. இங்கே ஒரு பைப் லைன் வந்துடுது. டோரெல்லாம் பாருங்கள், சேஃப்டி கேட்டு, தேக்கு மர கதவு எல்லாமே அழகாக இருக்குது, பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? சேஃப்டி கேட்டு இந்த மாதிரி போட்டுறாங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டும் அந்த டைலும் அந்த பார்டரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டைலு ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா நேர்த்தியாக இருக்குது பாருங்கள். இந்த டோரை பாருங்கள், தேக்கு மர பாலிஸு நல்லா இருக்குது, நேர்த்தியாக அழகாக போட்டிருக்காங்க. காற்றோட்டத்துக்காக பக்கத்துலேயே ஜன்னல்லாம் இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். பாருங்கள், வீடு நல்ல பெரிய நல்ல ஸ்பேசியஸான ஹாலுங்க. ரெண்டு நாலு ஆறு எட்டு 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 ஒன்று ஒன்பது, ஒரு நூற்றி அறுபது சதுரடிங்க ஹாலு. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து, நூற்றி அறுபது சதுரடி இருக்கக்கூடிய நல்ல ஸ்பேசியஸ் ஹாலு. மேலே பாருங்கள், இந்த டியூப்லைட் வெளிச்சத்துக்கு பிளிங்க் ஆகிக்கிட்டே இருக்குது. ஓகே, இந்த வெளிச்சமே போதுமானதாக இருக்குது. இப்போ வந்து டியூப்லைட்டெல்லாம் அமர்த்திட்டோம். அது இருந்தாலும் இந்த ஷேட் அடிச்சுக்கிட்டே இருக்குது இந்த வெளிச்சத்துக்கு. பாருங்கள், மேலே எல்லாம் பாருங்கள், பால் சீலிங் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. மேலே இருக்க லைட் அழகாக எரியுது.
பூஜா ரூம் கபோர்டு பாருங்கள். பூஜா ரூம் கபோர்டு கிழக்கு பார்த்து நல்லா இருக்குது. உள்ள அந்த லைட்டு, பூஜா ரூம்லேயே லைட்டு உள்ளே இருக்குது. தெரியுதுங்களா? பார்த்தோன்னே தெரியுதா? இப்போ தெரியுதா? ஆ, டிவி கபோர்டோடு சேர்த்து இந்த பூஜா ரூம் கபோர்டு இந்த மாதிரி இருக்குது. கிச்சன் வந்து ஒரு ஐம்பது சதுரடி குறையாத கிச்சனு. கிச்சன் டாப் எல்லாம் கிரானைட்டில் அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மாடுலர் கிச்சன் எல்லாமே இந்த ட்ரா பூராமே நல்லா வேலைப்பாடு நல்லாயிருக்கு. அதே மாதிரி மேலேயுமே கபோர்டு எல்லாமே நல்ல வேலைப்பாடாக இருக்குது. தெரியுதுங்களா? இது shelf cupboard, toughen glass work நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷன் வந்துடுது. இங்கே வந்து அந்த பெரிய குழாய், இதில் வந்து வாஷிங் மிஷினுக்காக அதை கொடுத்துருக்காங்க. இந்த இதில் ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. மேலே ஓடிஎஸ்ஸு, மேலே ஃபைபர் சீட் வச்சு க்ளோ க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து வெளிச்சம் வரும், காற்று வரும், மழை தண்ணி உள்ளே வராது. சரிங்களா? இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா இது ஒரு ஒரு ஏரியா. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வருது. இங்கே ஒரு பெட்ரூமு. இதில் உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம வீடியோ எடுக்கிறது கூட தெரியும் பாருங்கள். தெரியுதா? மேலே எல்லாமே இந்த மாதிரி கபோர்டு அழகாக வந்துடுது. செல்ஃப் கபோர்டு நல்லா இருக்குது. தெரியுதுங்களா? ஒரு எழுபது சதுரடிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம் அது இருக்குது. இந்த பெட்ரூமுக்கு இந்த மாதிரி அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. Western toilet. இங்கே bureau cupboard, dressing table, loft cupboard எல்லாமே நல்லா வந்துடுது. மேலே பூ டிசைன் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து எத்தனை ஸ்கொயர், ஒரு நூற்றி பத்து சதுரடி இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம் அது இருக்குது. இந்த பக்கம் ஓடிஎஸ்லேருந்து வரக்கூடிய ஜன்னல் இருக்குது. இங்கே வந்து வெளிச்சமும் காற்றும் வரும் பாருங்கள். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடுது.
இந்த பெட்ரூமுக்கு இந்த மாதிரி இந்தியன் டாய்லெட் இங்கே வந்துடுது அட்டாச்சாக. மாடிக்கும் போய் பார்த்துருவோம். மாடி பாருங்கள், ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்லா பெயிண்டிங் பண்ணி நேர்த்தியாக இருக்குது. மேலே தட்டோடு பதிச்சிருக்காங்க. ஒரு எழுநூற்றம்பது லிட்ரு கெப்பபிலிட்டி டேங்க் வந்துடுது. பாருங்கள், சுற்றி வர வீடுகள் தாங்க. ஃபுல்லாக ரெசிடென்சியல் ஏரியா இப்படி வருதுங்க. இந்த மாதிரி ஓடிஎஸ் இப்படி வந்துடுது. மேலேயுமே குழாய் கொடுத்துருக்காங்க, மேலேயுமே லைட் இருக்குது. இந்த துணி காய போடுற ஆங்கிள் இந்த மாதிரி இருக்குது. மேலேயே துவச்சி காய போடணும், காய போடலாம். இந்த இருக்குது குழாய் இருக்குது, துவச்சிக்கலாம். இந்த பாருங்கள் லைட் எரியுது, தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஈவினிங் நேரத்தில் வந்து இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். லைட்டெல்லாம் இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது. அதே மாதிரி தண்ணி ஈல்டு நல்லா இருக்குது, குடிக்கிறதுக்கு தண்ணி நல்லா இருக்குது. சரிங்களா? ஏரியா வந்து ஒரு இயற்கையான ஒரு ஏரியாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.